பல பலன் இருக்கிறது, பளிச்சுன்னு இருக்கிறது, அழகா இருக்கணும் பார்க்க, அப்படி இருக்கிறது நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்த உன் மைண்ட்ல விதைச்சிட்டாங்க. கண்டவன் தின்னது போக, கயவன் தின்னது போக, களவுக்காரன் தின்னது போக, காவல்காரன் தின்னது போக, எனக்கும் கொஞ்சம் கூட இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை கிட்ட விவசாயி ஒருத்தன் கேட்க, அதனால நானும் குற்றவாளி தான் அப்படின்றத இந்த விஷயத்துல ஒத்துக்கிறேன். ஆனா 50 வயசு தொட்டாலே பெரிய விஷயமா பார்ப்பாங்க. இதுவும் இன்னும் ஒரு 30 வருஷம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த 50 வயசை தொட்டாலே அதிசயமா பார்ப்பாங்க. இந்த 100 வயசு வரையும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஹிஸ்டரியில போய் பேசுவாங்க. ஹாய் நண்பா, நான் உங்களோட amul. இன்னைக்கு நியூஸ்ல வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன அப்படின்னா, சொத்து காய்கறிகளை வந்து யாரும் வாங்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது அவர் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். அந்த விஷயம் நான் கிட்டத்தட்ட கத்தி படம் வந்தப்ப விவசாயிகள்லாம் பத்தி பேசும்போது அதுல ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா, அதுலேயும் அதே வாசகம் தான் இருந்துச்சு. கண்டவன் தின்னது போக, கயவன் தின்னது போக, களவுக்காரன் தின்னது போக, காவல்காரன் தின்னது போக, எனக்கும் கொஞ்சம் கூட இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை கிட்ட விவசாயி ஒருத்தன் கேட்கறான். ஸோ இதுதான் அந்த விஷயமே. இதுல என்ன அப்படின்னா, எல்லாரும் சாப்பிட்டு போக மீதி கொஞ்சமாவது எனக்கு கொடு அப்படின்றது தான். நிலத்தை விளைய வைக்கிறது எதுவும் நமக்கு மட்டும், அதாவது விளைய வைக்கிறவனுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. பல்லுயிர் ஓம்புதல்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குல்ல. ஸோ இது எல்லாத்துக்குமே அனைத்து உயிர்களுக்கான ஒரு விஷயம் தான் நிலத்துல இருக்கிறது எல்லாமே. ஆனா இதை தனக்கானதுன்னு நினைச்சு பார்த்து பார்த்து பண்றேன்னு சொல்லி இப்ப ஏகப்பட்ட விஷயம் எல்லாமே மாறிடுச்சு. வீட்டுக்கு ஒரு அரசு வேலை அப்படின்றதெல்லாம் அந்த விஷயம் வராது. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இப்போதைக்கு பர்மனெண்டா இருக்கு. வீட்டுக்கு ஒரு நோயாளி அப்படின்ற ஒரு இது கட்டாயம் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒரு விவசாயியா இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும், முழுக்க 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 நான் வந்து இந்த பூச்சி மருந்து அடிக்கிறத நான் வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நானும் அதை முழுக்க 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 90% வந்து தவிர்த்துருவேன். மீதி இருக்கிற 10% அப்ப என்ன தம்பி பண்ணுவேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த உரம் இதெல்லாம் சேர்க்கலாம். ஸோ அதனால நானும் குற்றவாளி தான் அப்படின்றத இந்த விஷயத்துல ஒத்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த மற்றவங்கள்ட்ட சொல்லும் போது நீ ஓகேமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதனால நான் வந்து தப்பா ஒத்துக்கிட்டேன். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு செடியை வளர வைக்கிறதுக்கு, அந்த செடி வளர்றதுக்கு இந்த உரம் போட ஆரம்பிச்சுல இருந்து அதுக்கப்புறம் வளர்றதுக்கு, செடி வளர்றதுக்கு ஒரு மருந்து அடிப்பாங்க, செடி காய் வைக்கிறதுக்கு ஒரு மருந்து அடிப்பாங்க, பூ வச்சதுன்னா அந்த பூ கீழே விழாம இருக்கிறதுக்கு ஒரு மருந்து அடிப்பாங்க, அதுக்கப்புறம் காய் நிறைய நிறையா பிடிக்கிறதுக்கோசரம் ஒரு மருந்து அடிப்பாங்க, அதுக்கப்புறம் செடி சாகாம இருக்க, இப்படி எல்லாத்துலேயும் மருந்து அடிப்பாங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு பையன் சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டுலேயோ இல்லை அவன் சாப்பிட்ற பொருள்லையோ ஈ ஏதாவது உட்காந்துருந்து அந்த அம்மா பார்த்துட்டாங்க அப்படின்னா அதை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிற இந்த காலத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட் போனாங்க அப்படின்னா பார்த்து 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 வாங்குவாங்க, பல பல பலன்னு இருக்கிறதா வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அதில் சொத்து எதுவுமே இருக்காது. வீட்டில் சமைக்கும் போது ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சி சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இது எல்லா மருந்தும் அடித்து இந்த காய்கறிகள் தான் உங்களுக்கு அங்கே பளபளப்பாக சூப்பராக அழகாக பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு உங்கள் கண்ணை அட்ராக்ட் பண்ணி உங்களை வாங்க வச்சு அதை சமைக்க வச்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்க வச்சு, ஒரு சின்னதாக ஈ உட்காந்ததுக்கு அவ்வளோ பெருசாக ஒரு எஃபெக்டிவாக ஒரு விஷயம் பண்ணுறவங்க. ஆனால் இதை யோசிக்க மாட்டாங்க. ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து எடுத்துக்கோ, எந்த பூச்சிக்கொல்லியை எடுத்து சாப்பிட்டாலும் மனுஷன் செத்து போயிடுவான். மனுஷன் செத்து போறதையும் தாண்டி அது மற்றது சாகுது, மற்ற உயிரினம் சாகுது அப்படின்னா நம்மளும் தான் சாவோம். ஆனா மற்ற உயிர்களை சாவடிச்சு அதை வேற ஒரு விதமா ஒரு டப்பாவில இருந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு சொட்டு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திணிச்சு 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 இப்போதைக்கு குழந்தைங்களை திணிச்சு அவங்களோட ஆயுட்காலம் இப்போ எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு 50 வயசு தொட்டாலே அதுவே இப்போ பெரிய விஷயம் அப்படின்றது. அதுவும் இந்த 50 வயசு தொட்டாலே பெரிய விஷயமா பார்ப்பாங்க. இதுவும் இன்னும் ஒரு 30 வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 50 வயசை தொட்டாலே அதிசயமா பார்ப்பாங்க. இந்த 100 வயசு வரையும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஹிஸ்டரியில போய் பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா முழுக்க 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 இந்த விவசாயிகள், விவசாயம் பண்றவங்க பூச்சிக்கொல்லியை முற்றிலுமா தவிர்த்தா மட்டும்தான் இதெல்லாம் மாறும். அதிக வருஷம் வாழணும் அப்படின்னா சில விஷயங்களை மாற்றணும். ஆனா இதுல இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? இவங்களுக்கு லாபம் வரல, இவங்களுக்கு லாபம் வருது. அதாவது சொத்து காய்கறியை வச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு லாபமே வராது. இந்த சொத்து காய்கறியா வச்சுக்கோங்க, பல பலன்னு வச்சிருவாங்க, அவனுக்கு லாபம் வரும். இது எப்படின்னா மக்கள் மனசுல ஒரு விஷயம் ஆழமா பதிஞ்சிருச்சு. பல பலன் இருக்கிறது, பளிச்சுன்னு இருக்கிறது, அழகா இருக்கணும் பார்க்க, அப்படி இருக்கிறது நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்த இவனை மைண்ட்ல விதைச்சிட்டானுங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் தப்பு. அழகா இருக்கிறது எதுவும் நல்லது கிடையாது, பளிச்சுன்னு இருக்கிறது எதுவும் நல்லது கிடையாது, சுத்தமா இருக்குது அப்படின்றதும் நல்லது கிடையாது. ஆனா இந்த சுத்தமா இருக்குதுன்னா பார்க்க ரொம்ப பளிச்சுன்னு அழகா நல்லா பளபளன்னு தொடச்சி வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி இருக்குள்ள காய்கறிகளை சொல்றேன். ஸோ சுத்தமா இருக்கிறது. ஸோ இதுதான் நம்ம நல்லது நல்லதுன்னு நினைச்சிட்டு நிறைய விஷயத்த வந்து தப்பா போயிட்டு இருக்கோம். இப்போ வாழ்க்கை ஃபுல்லாவே தப்பாயிடுச்சு. அதாவது வாழ்க்கையோட வாழ்நாள் ஃபுல்லாவே ரொம்ப தப்பான ஒரு வழியில போயிட்டு இருக்கு. ஆனா இதை பத்தி யாரும் யோசிக்கிறது இல்லை. எவ்வளவு யோசிச்சு யாராவது சொன்னாலும் பூமர். ஸோ இந்த ஒரு விஷயத்துல அடக்கி முடிச்சிருவாங்க. பூமர்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த விஷயமும் சொல்ல போனா பூமர் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து இது இப்படி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஆனா இந்த வீடியோவில் ஒரு விவசாயியோட கஷ்டம் என்னன்றது தெரியாம, நம்ம எதை வாங்கணுன்றது தெரியாம பார்த்து பார்த்து பண்ற நீங்க பார்த்து பார்த்து உங்க பிள்ளைங்களை சாகடிக்கிறதுக்கு, அதாவது வாழ்நாளை குறைக்கிறதுக்கு நீங்க இந்த விஷயம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டா இதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்? இதில் யோசிச்சு பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன டிராப் வச்சு நம்ம பிள்ளைங்களோட சாப்பாட்டுல பூச்சி மருந்து கொடுத்து சாப்பிட வைக்கிறோம் அப்படின்றத உங்களால ஏத்துக்க முடியுமா? நீங்க இதை தான் பண்றீங்க. ஆனா இதை உங்களால ஏத்துக்க முடியுமான்னு பார்த்தா ஏத்துக்க முடியாது. ஏன்னா அப்படி தர்றதில்ல. நான் என் பிள்ளைங்களுக்கு தரமான உணவு தான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உணவு இப்போதைக்கு இருக்கிற உணவு எந்த உணவும் தரமானது இல்லை அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா 100க்கு 100% நான் சுத்தமா ஹைஜீனிக்கா எல்லாம் பண்றேன் அப்படின்னா அது உங்களுக்கு ஹைபிரிட்டா மட்டும்தான் இருக்கும். மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக இங்க வீட்டை வந்து எல்லா இடத்துலையும் கட்டிக்கிட்டு வர வர நிலம், விவசாய நிலம் அழிஞ்சு போச்சு. விவசாயம் அழிஞ்சிட்டா விவசாய நிலம் குறைஞ்சிருச்சு. விவசாய நிலம் குறைஞ்சதால உற்பத்தி அதிகமாக்குறது ஹைபிரிட் கொண்டு வந்தா ஹைபிரிட் இந்த விதை இருக்குல்ல, இந்த ஹைபிரிட் கொடுக்குறவங்களோட விதைய அந்த காய்கறிலேருந்து எடுத்து போட்டா பாதிக்கு பாதி வளராது. இதுக்கு முன்னாடி காலத்துல இந்த நாட்டுக்காயின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல இருந்து விதை போட்டோம் அப்படின்னா எல்லா விதையுமே வளரும். ஸோ இப்படி இருந்துச்சு. இதுக்கும் இங்கேருந்து, அதாவது நான் என் பையனுக்கு கொடுக்குறேன், நான் என் பையனுக்கு கொடுக்குறேன், என் பையனுக்கும் கொடுக்குறேன். ஸோ இதுதான் அப்படியே வழி வழியாக வந்துட்டு இருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல எல்லாமே மாறும். அதனால தான் மலட்டுத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஆனால் இதை யாரும் இவ்வளோ டீப்பாக போயிட்டு யோசிக்கிறது இல்லை. நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம், அது வெறும் புக்கு படித்து எக்ஸாம் எழுதிட்டு அதை மறந்துடுவோம். அப்படி இல்லையா மறுபடியும் அதை படித்து எக்ஸாம் எழுதிட்டு வேலைக்கு போயிடுவோம். வேலைக்கு போயிட்டு இருக்கிற வேலையை செய்வோம். வேலை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இது எல்லாமே நம்ம படிக்கிறது எல்லாமே நம்ம வாழ்வாதாரம், வாழ்க்கை முறை. ஸோ இதை மட்டும்தான் நம்ம படிச்சுட்டு இருப்போம். ஆனால் இது எதையுமே நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கற்றலுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கற்றுக் கொடுக்குறவங்க ரொம்ப முக்கியமான ஒருத்தராக தான் இருப்பாங்க. முக்கியமான ஒருத்தர் இதை ஏன் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, யாரும் எதையும் ஈஸியாக சொல்லி கொடுத்துட மாட்டாங்க. அப்படி சொல்லி கொடுக்குறவங்க நம்ம அவங்கள மறந்துடக்கூடாது. வாத்தியார் தானே சொல்லி கொடுக்குறாரு, அவங்கள ஏன் நம்ம மறக்கணும் மறக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வாத்தியாரும் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் நமக்குன்னு ஒரு ஃபேவராக இருப்பாங்க. ஒரு வாத்தியார் மட்டும் தான் கரெக்டாக பாடம் நடத்துவான், மீதி இருக்கிற எல்லாரும் ஏமாற்றுவான். அந்த மாதிரி ஒரு விஷயம் புக்கை பார்த்து நடத்துறது வேற, புக்கில் இருக்கிறத சொல்றது வேற, புக்கில் இருக்கிறத கரெக்டாக பண்ணுறது வேற. அது எக்ஸாம்பிள் சொல்லி எவ்வளோ டீப்பாக சொல்றதுங்க. ஸோ இந்த சாப்டர் நமக்கு தேவையில்லை. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது சொத்து காய்கறிகள் நமக்கு, நீங்கள் ஒரு இடத்துல காய்கறி வாங்குறீங்க அப்படின்னா அந்த காய்கறியில் சொத்து காய்கறிகள் கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல காய்கறிகள் தான், சரிங்களா? அதுக்குன்னு ஒரு சில காய் சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது ஏற்றுக்க முடியாது. முழுக்க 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 அந்த நாட்டுக்காயின்னு சொல்லுவாங்க. இப்போ தக்காளியில் பார்த்தீங்கன்னா தக்காளியோட ஆயுட்காலம் எவ்வளோ, இதை மறக்காம கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க. ஆனால் இவங்க வந்து தக்காளி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இப்போதைக்கு ஆபீஸ் தக்காளி நாட்டு தக்காளி சொல்லுவாங்க. ஸோ இது இந்த நாட்டு தக்காளி கிட்டத்தட்ட ஒரு 4 நாளைக்குள்ள அழுகி போயிடும். ஸோ அந்த இடத்துல இருக்கும். ஆனால் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஆபீஸ் தக்காளி கிட்டத்தட்ட 2 வாரம் ஆனாலும் 3 வாரம் ஆனாலும் அப்படி கெட்டியாக இருக்கும். மேலே இருக்கிற தோல் வேணால் லைட்டாக சுருக்கம் இருக்குமே தவிர தக்காளிக்கு தான் ஆகுது. இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வீக் ஆகும். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இவ்வளோ டீப்பாக பேசியும் இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்றதையும் தாண்டி முதல்ல மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது இப்படி தான் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் புரியணும். நம்ம படித்தது வெறும் படிப்பு கிடையாது, இதுதான் நம்ம வாழ்வாதாரம். நம்ம படிச்சிருப்போம்ல சின்ன சின்னதாக தன்மகரந்த சேர்க்கை, அயல்முறை, அதில் வந்து மலட்டுத்தன்மை வரும்ல. ஸோ இங்கேருந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இது வேற மாதிரி ப்ரெசண்ட்டில் நடக்கிறது எல்லாமே சயின்டிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை எவ்வளோ ஈஸியாக பண்ணுறது, அதை எப்படி வேகமாக பண்ணுறது, அதை எந்த அளவுக்கு இன்னும் ஸ்பீடாக கொண்டு போகிறது, அவங்களோட வேலை இன்னும் மேலே உயர்த்துற மாதிரி தான் இருக்கும். அதாவது நம்ம வேலை ஈஸியாக்குற மாதிரி. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு விதையில ஒரு செடி வரணும், அந்த செடியில் அதிகமாக காய் வரும், அந்த காய்கறி விதைக்காது அப்படின்னு தான் அவங்களோட நோக்கம். என்ன அப்படின்னா அதிகமாக காயை பெருக்க வைக்கணும் அப்படின்றது தான். ஸோ இது ஏன்னா மக்கள் தொகையை ஈக்குவல் பண்ணணும். மக்கள் தொகை இதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய டிராபேக்கு. கிட்டத்தட்ட ஒரு 12வது 12th புக்கில் நம்ம படிச்சிருப்போம். மக்கள் வந்து அதிகமாக ஒருவேளை மூன்றாம் உலக போர் வந்துச்சு அப்படின்னா உணவு பஞ்சத்துக்காக மட்டும்தான் இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது உணவு பஞ்சம் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல மக்கள் போராடுவாங்க. இந்த இடத்துல போராடுறது நிலம் இருக்காது, மக்கள் இருப்பாங்க. மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் மக்கள் வந்து பாதிக்கு பாதி இல்லை அப்படின்னா மட்டும்தான் நமக்கு நிலம் கிடைக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கு. விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோதான். ஸோ இதுதான் இந்த விஷயம் வந்து ஆரம்ப காலகட்டத்துலேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. தண்ணிக்காகவோ உணவுக்காகவோ ரெண்டுத்துல எதுக்காகவோ பஞ்சம் வரும், பஞ்சம் வரும்போது இதுதான் உலக போர் நடக்கும் அப்படின்றது. ஆனால் இந்த விஷயம் இவ்வளோ டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கேயே வந்து சேவ் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்வாதாரத்தை, நம்மளோட வாழ்க்கைனால நம்மளோட வாழ்க்கை முறையை ஒரு சில இடத்துல மாற்றணும், மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தில் மாற்றிக்கலாம். இந்த விஷயத்தில் மாறதில் வாழ்நாள் மாறுது அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த காலத்தில் இருந்தவங்களாம் 100 வருஷம் அசால்ட்டாக கடந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் அவங்களோட உணவு முறை மட்டும்தான். ஸோ இதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. உடல் உழைப்பு செஞ்சாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க, இருக்குதான். ஆனால் அவங்களோட உணவு முறையில் இருக்கிற சத்தான உணவு முறையை தாண்டி வேற எதையுமே சொல்ல முடியாது. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவு சந்திக்கிறேன். வணக்கம்.